மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியினுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பேரெழுச்சியாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகளே, இப்பகுதி வாழ் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். காலையில ஒரு அழைப்பு, அண்ணன் கூப்பிட்டார், தம்பி இன்னைக்கு ஒரு கூட்டம் பேச போகணும் மயிலாடுதுறையில் அப்படின்னாரு. சரின்னு நானும் தயாராகிட்டேன். வந்துகிட்டு இருக்கும்போது என்ன ஊர்ல கூட்டம் பேச போறோம் அப்படின்னு கேட்கும்போது மணல் மேடுன்னு சொன்னாங்க. அப்ப எங்க ஊர் திருச்செந்தூர், எங்க ஊர் திருச்செந்தூர் பக்கத்துல ஒரு மணல் மேடு இருக்குது. அங்க உண்மையிலேயே மணல் மேடு இருக்குது, செம்மண் இருக்குது. நான் அந்த மாதிரி இருக்கும், ஒரு மணல் மேடு மணல் திட்டு இருக்கும்னு நினைச்சுக்கிட்டேன். ஆனா வந்து பார்த்தாதான் தெரியுது, இது மணல் மேடு அல்ல, மணல் பள்ளமாக மாறி போயிருக்குது. மணலையே காணோம், பூராத்தையும் திருடி தின்னு போட்டாங்கன்னு. வண்டியில வரும்போது பார்த்தா கொள்ளிடம் ஆத்த அண்ணா காமிச்சாரு, தம்பி ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் தண்ணியா இருக்கும்டா, மணல்லாம் அவ்வளவு இருக்கும்டா, இன்னைக்கு பார்த்தா எல்லாத்தையும் அள்ளி தின்னு போட்டாங்க, எல்லாம் கண்டெய்னர் தான் ஓடுது, தண்ணி ஓடலைங்கிற அந்த அளவிற்கு இயற்கை வளத்தை சுரண்டி மணலையும் மலையையும் எல்லாவற்றையும் கொள்ளையடிக்கக்கூடிய வேலை இந்த மாவட்டத்தில் மட்டுமல்ல, கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரையிலும் நடக்கிறது. எல்லா இடத்திலும் எங்கே எல்லாம் மண்ணினுடைய வளங்கள் பறிபோகிறதோ அந்த இடத்திலெல்லாம் மேடை போட்டு தொண்டை தண்ணி கிளிய கத்துறோம். ஐயா மணலை காப்பாத்துங்க, ஐயா மலையை காப்பாத்துங்க, ஐயா நீரை காப்பாத்துங்க, ஏரி குளத்தை கண்மாய எல்லாவற்றையும் காப்பாத்துங்கன்னு பேசுறோம். அறிவார்ந்த பெருமக்களை காது கொடுத்து செவி வடித்து கேட்பதற்கு நாதி இல்லாத நிலை இருக்கு. இத்தனை ஆண்டுகால ஆட்சியில குடிநீரை சரி செய்து வைக்காம இந்த ஆட்சியாளர்கள் செயல்பட்டு இருக்கிறாங்களே. நீரின்றி அமையாது உலகு என்று பாடிய இதே வள்ளுவன் பிறந்த மண்ணில் இன்றைக்கு நீர் காசுக்கு விற்கப்படுது. குடிநீர் காசு, மருத்துவம் காசு, கல்வி காசு, எல்லாமும் காசுக்குன்னா வர்ற வழியில பார்த்தேன். ஒரு அரசு பள்ளிக்கூடமோ ஒரு அரசு மருத்துவமனையோ ஒரு அரசு கல்லூரி இல்லை, எல்லாம் எம்ஆர்கே. என்னென்ன எம்ஆர்கே எம்ஆர்கே போட்டிருக்கேன், அவரே தான் MRK Panneerselvam institute of technology, polytechnic college. இந்த அயோக்கியர்கள் தமிழர்களை நாங்க தான் படிக்க வச்சோம் படிக்க வச்சோம்னாங்க. இப்பதான் தெரியுது காசு வாங்கிட்டு எம்ஆர்கே படிக்க வச்சிருக்கிறாரு, அரசாங்க கல்லூரி படிக்க வைக்கலன்னு. அப்ப இத்தனை ஆண்டுகளாக இவர்கள் ஆண்டதனுடைய வெளிப்பாடாக திமுக மாவட்ட செயலாளர், எம்எல்ஏ, எம்பி இவன் அத்தனை பேரும் கல்வி சேவை செய்யக்கூடியவர்கள், கல்வி செம்மல் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு எம்ஆர்கே பன்னீர்செல்வம், இந்த பொன்முடி, இந்த வெண்முடி, இவர்கள் எல்லாரும் சேர்ந்து தங்களுடைய லாப நோக்கத்தை பெருக்கிக் கொள்வதற்காக இன்றைக்கு தனியார் பள்ளிகளையும் கல்லூரிகளையும் இன்றைக்கு காசுக்காக மாத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த அவலம் மாறணுமா இல்லையா? செஞ்சு பாருங்க. எத்தனை ஆண்டுகளாக நாமும் சகித்து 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 இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாக்கு செலுத்துறோம். இந்த தொகுதியினுடைய மயிலாடுதுறையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் யாருன்னு பார்த்தா ராமலிங்கம், எஸ் ராமலிங்கம்னு பேரை போட்டு இருந்துச்சு. இந்த வடிவேல் வந்து விசாரிப்பார்ல, என்ன ராமலிங்கம் எப்படி இருக்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வரட்டான்ட்டு போவார்ல. அந்த மாதிரி இந்த பாராளுமன்ற வேட்பாளருடைய பேரை நான் போடுறேன் கூகுள்ல, எஸ் ராமலிங்கம்னு போட்டா அவர் பாராளுமன்றத்தில் பேசுவதாகவோ இந்த தொகுதியினுடைய குறைகளை அந்த பாராளுமன்றத்தில் எடுத்து வைத்ததாகவோ அந்த தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பிரதிபலிக்குவார் அங்கு பேசியதாகவோ ஒண்ணுமே தெரியலையே. அப்போ எதற்காக இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் வாக்கு? இவர்களை போல காலம் காலமாக அரசியல் வாரிசுகளாக வந்தவர்கள் அல்ல நாங்கள். எமக்கென்று பிழைப்பு இருக்குது. உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நான் ஒரு வழக்கறிஞர். இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் அக்கா பிகாம் MBA. இனி அடுத்து பேச வரக்கூடிய இதுக்கு முன்பாக பேசிய அத்துணை பேரும் படித்தவர்கள், பட்டதாரிகள். பிறகு எதுக்காக இந்த அரசியல் களம்? இந்த மண்ணினுடைய வளங்கள் கொள்ளை போகுது, இந்த மண்ணினுடைய உரிமைகள் பறிக்கப்படுது, தமிழர்களுடைய நிலை நாளுக்கு நாள் மோசமாகிட்டு போகுது. இன்றைக்கு மாணவர்களுடைய இளைஞர்களுடைய நிலை என்னவாக இருக்குது? 25 வயசு ஆகுதுங்க எனக்கு. நான் 10வது 12வது படிக்கும் போது கஞ்சான்ற பேரை என் வாயில உச்சரிச்சேன்னு வைங்க, 4 நாளைக்கு எங்க அம்மா பட்டினி போட்டுரும், அடி பின்னி எடுத்துரும், எலும்பை எண்ணிரும். இன்னைக்கு 8வது படிக்கக்கூடிய மாணவன் கஞ்சா அடிச்சுட்டு திரிகிறானே. கஞ்சாவினுடைய தலைநகரமாக இன்றைக்கு சென்னையும் தமிழ்நாடும் மாறி நிக்குதே. யார் காரணம்? ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு தெரு தெருவாக ஊர் ஊராக பேசிக்கிட்டு திரிஞ்சாங்களே, பாட்டு போட்டுட்டு திரிஞ்சாங்களே. நீங்க கொடுத்த விடியல் இந்த கஞ்சா விடியல் தானா? ஒருத்தன் மீம்ஸ் போட்டிருக்கான், திமுக ஆட்சிக்கும் திமுக அரசாங்கத்துக்கும் என்னப்பா வேறுபாடு அப்படின்னு. கீழே ஒருத்தன் பதில் போட்டிருக்கான், சாராய வித்துச்சுன்னா திமுக அரசு, கஞ்சா வித்துச்சுன்னா திமுக கட்சின்னு போட்டிருக்கான். திமுக கட்சியினுடைய பிரமுகர், ஸ்டாலினுக்கு அருகாமையில் இருந்தவர் ஜாபர் சாதிக்குன்னு ஒரு கஞ்சா கடத்தல் மண்ணை இன்னைக்கு பிடிச்சிட்டாங்க. நீ ஒண்ணு ஒண்ணா வெளியே வரும். அதுல உதயநிதிக்கு என்ன தொடர்பு, உதயநிதி மனைவிக்கு என்ன தொடர்பு, படம் எந்த காசை வச்சு எல்லாம் வெளியே வரும். அப்ப இன்றைக்கு கஞ்சா போதை தலைநேர்ந்து இருக்குதே. அரசாங்கத்தினுடைய வகுப்பறையில உட்காந்து, பள்ளி வகுப்பறையில உட்காந்து கஞ்சா அடிக்கிறான். எங்கிருந்து வந்தது இது? கஞ்சா அடிக்கிறவன் நேரடி அடிப்பானா? சின்னதுல இருந்து, பாக்குல இருந்து தொடங்குது. பாக்கு, சிகரெட்டு, அதுக்கு கூட போன பீடி, அதுல இருந்து சாராயம், பியரு, அதுல இருந்து சாராயம், அப்படி வந்து கஞ்சா. இன்னைக்கு அப்ப இத்தனை கஞ்சா போதை மாநிலமாக இங்க மாத்தி நிப்பாட்டி இருக்கிறாங்களே, இதிலிருந்து மீட்க வேண்டாமா? எத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் வாக்குறுதி கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு நினைவு இருந்து நான் ஒரு 7 வயசுல இருந்து அரசியல் கவனிக்கிறேன், நினைவு தெரிஞ்ச காலத்துல இருந்து. அப்ப இருந்து கருணாநிதி 2 வாக்குறுதி கொடுப்பாரு. இதுதான் எனக்கு கடைசி தேர்தல்னு சொல்லுவாப்புல, அது ஒரு வாக்குறுதி. ஆனா ஒரு நாள் அந்த வாக்குறுதி உண்மையானது இல்லை. அதே போல இன்னொரு வாக்குறுதி கொடுப்பாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மொதல் கையெழுத்து மதுவிலக்கு. ரெண்டு வாக்குறுதி நிறைவேறதா சாத்தியமே கிடையாது. இதே திமுகவை சேர்ந்த அம்மையார் கனிமொழி அவர்கள் ஊர் ஊராக பேசினார்களே, தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் அதிகமாக மாறிட்டாங்க, காரணம் இந்த சாராயம். தமிழ்நாட்டில் அதிகமாக போக்குவரத்து அந்த விபத்து நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்குது, இதற்கு காரணம் இந்த குடி போதை என்று பேசினார்களே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்தியமாக எங்க அண்ணன் ஸ்டாலின் உறுதி கொடுத்துட்டாரு, நாங்க வந்து மதுவை ஒழிச்சிருவோம். என்ன மதுவை ஒழிச்சிருக்கிறீங்க? எங்க மதுவை ஒழிச்சிருக்கிறீங்க? 2.5 ஆண்டுகள் கடந்து விட்டது, இதுவரைக்கும் பூட்டிய மதுக்கடைகளுடைய எண்ணிக்கை என்ன? நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தானே போகுது. டாஸ்மாக் சாராயம் போய் கள்ளச்சாராயம் அதிகமாகி போச்சு இன்னைக்கு. செஞ்சு பாருங்க. அப்ப எல்லா மட்டத்திலும் சிக்கல் இருக்குது. திமுக யார் இருக்கிறா? எனக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, சில பட்டியலை விட்டுட்டாங்க. எல்லாரையும் சொல்றேன், திமுக அமைச்சரவை எடுத்து பாருங்க, எல்லாரும் மேலையும் மக்களுடைய பணத்தை சுரண்டி கொடுத்தார்கள், ஊழல் செய்தார்கள் என்கிற குற்றச்சாட்டு இருக்குது. சில பேர்கள் மேல அது நிரூபிக்கப்பட்டும் இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாக கேட்டாங்க திமுக சேர்ந்தவர்கள், ஊழல் குற்றச்சாட்டு சுமத்திரிய நீதிமன்றத்தில் நிரூபின்னு. சென்னையினுடைய மெட்ராஸ் உயர் நீதிமன்றம், நான் அன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கும் போதுதான் பொன்முடிக்கு தீர்ப்பு கொடுத்தது. பொன்முடிக்கும் பொன்முடியுடைய மனைவிக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. எதுக்காக? எதுக்காக? அன்றைக்கு காலத்துல மக்களுக்காக போராடிட்டு வஉசி சிறைக்கு போனாரு. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிறைக்கு போனார். எதுக்காக? நாட்டு மக்களுக்காக போராடினதுக்காக, வெள்ளை அரசாங்கத்தை எதிர்த்து போராடினதுக்காக சிறைக்கு போனார். அந்த சிறைவாசம் உண்மையிலே சிறைவாசம். இது அப்படியா? அவர்கள் தேசத்தினுடைய நலனுக்காக, நாட்டினுடைய நலனுக்காக சிறைக்கு சென்றார்கள். இந்த அயோக்கிய பயலுக எதுக்காக திருடி போட்டு உள்ள போயிருக்க குற்றவாளி. இதற்கு மேல் ஒரு திமுக காரன் பேசுறேன் நான் ஊழல் செய்யலன்னு. எல்லார் மேலையும் வழக்கு இருக்குது. பொன்முடி மேல வழக்கு, செந்தில் பாலாஜி கேட்கவே வேணாம், உள்ள முடிஞ்சு போச்சு கதை. ஐ பெரியசாமி வழக்கு, இங்கிட்டு வந்தோம்னு சொன்னா ஏவா வேலு வழக்கு, கே என் நேரு வழக்கு, அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்கு. ஒரு கட்சியில ஒருத்தர் 2 பேர் திருட்டு பயலா இருக்கிறாங்க. BJP யில தான் அந்த மாதிரி இருந்தாங்க. BJP யில இருக்கிறவங்க அத்தனை பேர் திருட்டு பயலா இருப்பான். ஆனா என்ன பெரிய ஒற்றுமை என்றால், இன்றைக்கு BJP யில இருக்கிறவன் அத்தனை பேரும் எப்படி திருட்டு பயலோ, அதே மாதிரி திமுக இருக்கிறவன் திருட்டு பயலா இருக்கிறானே. திராவிடம் என்றாலே திருட்டு கழகம் என்று இன்றைக்கு மாறி நிற்கிற இவங்களுக்கா ஓட்டு?
காலங்காலமாக இவர்களுக்கு ஓட்டு போட்டு என்னத்தை சாதிச்சீங்க? ஓட்டு கட்டுட்டு வருவாங்க. உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை எஸ் ராமலிங்கம். யார் இவர்? நம்ம வீட்டு செல்ல பிள்ளையா? நம்ம வீட்டு வாசலுக்கு வர மாட்டான், கொடுத்த ஒரு சொம்பு தண்ணியை குடிக்க மாட்டான். இவன் வீட்டு வாசல் கூட நம்ம மிதிக்க முடியாது. இவனை நம்ம வீட்டு பிள்ளைன்னு சொல்லுவானுங்க. நான் சத்தியமிட்டு சொல்கிறேன், உண்மையிலேயே உங்கள் வீட்டு பிள்ளை என்றால் அது எங்கள் அக்கா காளியம்மாள் மட்டும்தான். காலங்காலமாக பண்ணையார்களுக்கு, கோடீஸ்வரர்களுக்கு, இவைகளுக்கே வாக்கு செலுத்துறீங்களே, என்னைக்கு சாமானிய அதிகாரத்துக்கு போறது? யாரை நம்பி நாங்க கட்சி ஆரம்பிச்சு நிக்கிறோம்? எனக்கு வடக்கம் ஓட்டு போட்டுருவா நிக்கிறோமா? இல்ல வேற ஏதாவது ராஜஸ்தான் உத்தரப்பிரதேசக்காரங்க வந்து ஓட்டு போட போறானா? இந்த மண்ணினுடைய மக்கள் சொந்த தமிழர்கள், நாம பேசக்கூடிய இதே மொழியை, நாம பிறந்த மண்ணை இதே மண்ணில் நாமளும் பிறந்திருக்கிறாங்க. அந்த உரிமையிலையும் நம்பிக்கையில நாம நிக்கிறோம். ஆனா யாருக்கு ஓட்டு போடுறீங்க? இப்ப புதுசா நான் எல்லாத்தையும் மாத்த போறேன், தமிழ்நாட்டை நான் தான் சீரமைக்க போறேன்னு ஒரு ஆட்டுக்குட்டி ஒண்ணு சுத்தி தெரியுது. எப்ப இதை பிடிச்சி பிரியாணி போட போறாங்கன்னு தெரியல. இவரு நான் பெரிய புரட்சியாளர் மாதிரி. திமுக எப்படி திருட்டு கட்சியோ இதை விட பன்மடங்கு அவன் திருடி இருக்கிறான். உச்ச நீதிமன்றம் முந்தானத்து கூட்டு வச்சிருக்குது. தேர்தல் பத்திரம் என்கிற வகையில இவன் செய்த அத்துணை திருட்டுக்கும் உடனடியாக SBI வங்கி இருந்திருக்கிறது. அதை வெளியிடுறான்னு சொன்னா அதுக்கு 4 மாசம் டைம் கேட்கிறான். அது உச்ச நீதிமன்றம் ஆப் படிச்சு வெளியிட சொல்லிட்டாங்க. இன்னைக்கு இவனுடைய திருட்டுக்கள் வெளியே வந்துருச்சு. உனக்கு எதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடணும்? எதுக்கு தமிழர்கள் BJP க்கு ஓட்டு போடணும்? உனக்கு தமிழ்நாட்டுக்கு நீ எது, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக நீ எதுக்கு நின்று இருக்கிற? ஜிஎஸ்டியை கொண்டு வந்து வியாபாரிகளை சொல்லி முடிச்ச, நீட்டை கொண்டு வந்து மாணவர்களை சொல்லி முடிச்ச, புதிய கல்விக் கொள்கைன்னு வந்து இப்படி வேளாண் சட்டம் கொண்டு வந்து விவசாயிகளை சொல்லி முடிச்ச, காவிரி டெல்டால மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் கொண்டு வந்து அங்க சொல்லி முடிச்ச, இப்படி எல்லாவற்றிலும் தமிழர்களுக்கும் தமிழ் இனத்திற்கும் தமிழ் மண்ணிற்கும் எதிராக இருக்கக்கூடிய BJP க்கு என்ன வெங்காயத்துக்கு ஓட்டு போகணும்னு நான் கேட்கிறேன். இந்த குடியுரிமை திருத்த சட்டம்னு கொண்டு வர, ஏன் தமிழர்களை ஈழத்தமிழர்களுக்கு கொடுக்கல குடியுரிமை கொடுக்கல என்ன சிக்கல்? இந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன், 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவன், அவன் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தா குடியுரிமை கொடுப்பானா? பாகிஸ்தான்ல இருந்து வந்தா குடியுரிமை கொடுப்பானா? பங்களாதேஷ்ல இருந்து வந்தா குடியுரிமை கொடுப்பானா? டேய் அண்டை மாநிலம்டா, எனக்கும் பாகிஸ்தானுக்கு சம்பந்தம் இல்ல, எனக்கும் பங்களாதேஷ்க்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் சம்பந்தம் இல்ல. ஆனா ஈழத்தமிழர்கள் என்னுடைய தொப்புள் கொடி சொந்தம்டா. 33 வருஷமா இருக்கிறான். ஒரு தலைமுறை கடந்து இன்றைக்கு வரைக்கும் டிடென்ஷன் கேம்ப்ல அடைச்சு வச்சிருக்கிற திருச்சியில மத்த மத்த பகுதியில அவனுக்கு குடியுரிமை கொடுக்கல, உனக்கு என்ன சிக்கல்? அதை பேசுவானா நாமள? எதுக்கு அவனுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டு போடணும்? என்னென்ன குற்றச்சாட்டை நீ திமுக மேல வைக்கிறியோ அதெல்லாம் உண்மைதான், மாற்று கருத்து இல்ல. அதை சொல்வதற்கு உனக்கு என்ன வெங்காய தகுதி இருக்குது அண்ணாமலைக்கு?
அண்ணாமலை நம்பிட்டு திரியிறாங்க, தமிழ்நாட்டை மாத்தி போட்டுருவாங்கன்னு. டேய், அரசியல் அவர் எனக்கு ஜூனியர் அண்ணாமலை. நான் எனக்கு கூட ஒரு 7 8 9 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. 2015ல இருந்து நேரடியாக நாம் தமிழர் கட்சியில் அரசியல் இருக்கேன். அப்ப எல்லாம் ஒரு ஏமாற்று. ஒன்னே ஒண்ணு நான் சொல்லி முடிக்கிறேன். இத்தனை கட்சிகள் இத்தனை காலமாக ஆண்டு ஆளும் கட்சிகள் என்று நன்மதிப்பை இவர்கள் பெற்றிருந்தால் எதுக்கா இந்த கூட்டணி பேரும் சீட்டு பேரும் நோட்டு பேரும்? நாம் தமிழர் கட்சி போய் தனிச்சு நிக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டுல 2.5 வருஷம் திமுக நல்லாட்சி கொடுத்திருக்கு. சரி, தமிழ்நாட்டுல தனிச்சு நில்லு, ஏன் பயப்படுற? அதிமுக 10 வருஷம் ஆண்ட கட்சி, தொடர்ச்சி ஆண்டு இருக்கிற நீ 20 25 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டு இருக்க, தனிச்சு நில்லு. இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, உலகத்திலே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி BJP யை கண்டா தமிழ்நாடு, இந்தியா, ஒட்டுமொத்த உலகம் மோடியை கண்டால் பயப்படுது. வெங்காயம் தனிச்சு நில்லு, ஏன் சரத்குமார் எல்லாம் சேர்க்கிற? கொள்கையற்ற கூத்தாடிகளுக்கு பின்னாடி போனால் சரத்குமார் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே கதிதான் ஏற்படும். போன தேர்தல் ஒரு கூட்டணியில் இருந்தாங்க, இந்த தேர்தல் அப்படி மாறிட்டாங்க. எதுக்காக? கொள்கைக்காக மாறினாங்களா? நாட்டினுடைய நலனுக்காக மாறினாங்களா? சீட்டு, நோட்டு, துட்டு, காசு. இதே மாற்று என்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி நின்றது, திமுக அதிமுக மாற்று என்று. கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் நின்றுச்சு. அதே போல அமமுகவினுடைய அந்த தினகரன் அந்த கட்சி மூணுமே மாற்றத்திற்காக நின்றது. ஆனால் 2019 எப்படி நாங்கள் மாற்று என்று நின்றோமோ, 2016 எப்படி மாற்று என்று நின்றோமோ, 2021 எப்படி மாற்று என்று நின்றோமோ, அதே போல கொள்கை உறுதியோடு இந்த திருடர்களோடு நாங்கள் ஒருபோதும் கூட்டணி சேர மாட்டோம் என்று 2024 தனிச்சு நிற்கிறோம், 2026 தனித்து நிற்போம். இது சொல்லக்கூடிய துணிவு யாருக்காவது இருக்கா? திமுகவை வீழ்த்துவோம் என்று, அதிமுகவை வீழ்த்துவோம் என்று கட்சி ஆரம்பித்த கமலஹாசன் இன்றைக்கு அற்ப ஒரு ராஜ்யசபா சீட்டு, நாய்க்கு எலும்பு துண்டு போடுறாங்கல்ல, அதை விட அற்பம் இந்த ராஜ்யசபா சீட்டு. இதை வேகிட்டு எந்த திமுகவை வீழ்த்தணும்னு வந்தாரோ அந்த திமுகவோட சமரசம் செஞ்சுட்டாங்க. டிடிவி தினகரன் நாங்க தான் மாற்றுன்னு வந்தாரு. இன்னைக்கு என்ன, ஒருத்தர் இவரு அறிவாலயம், அண்ணா அறிவாலயம் கமல், அவரு கமலாலயம், ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் கரைஞ்சிட்டாங்க. ஆனால் மாற்றத்திற்காக வந்தவர்கள் நாங்கள் இன்றைக்கும் உறுதியோடு களத்தில் நிற்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களே, என்றைக்கும் நாங்கள் உறுதியாக நிற்போம். காரணம், எங்களுக்கு சீட்டு முக்கியம் அல்ல. சீட்டு வேங்கணும்னு நினைச்சிருந்தா எங்களை விட குறைவா ஓட்டு வச்சிருக்கிற கமலஹாசன், இந்த டிடிவி தினகரன் போன மாதிரி நாங்களும் போயிருக்கலாம். அது ஒரு சின்ன, ரொம்ப ரொம்ப ஒரு போன் கால்ல முடிய வேண்டிய ஒரு வேலை. எங்களுக்கு அது முக்கியம் அல்ல. சமரசம் செய்வதென்றால் எப்போதான் சமரசம் செஞ்சிருப்போம்?
ஆனா அந்த நாடும் இந்த நாட்டினுடைய அதிகாரமும் முக்கியம். அது இருந்தால்தான் அந்த நாட்டினுடைய மண் வளம், மக்கள் வளம் எல்லாவற்றையும் மேம்படுத்தி தரமான கல்வி, சரியான சாலை, தூய குடிநீர், தரமான மருத்துவம் என்ற அத்தனையும் சாத்தியப்படுத்த முடியும். மண்டைக்குள் அவ்வளவு கனவு இருக்குது. உலக நாடுகள் போல, சிங்கப்பூர் போல, மலேசியா போல, ஐரோப்பிய நாடுகள் போல நம்மளுடைய தாய் நிலத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று உயரிய தத்துவத்தோடு நாங்கள் நிற்கிறோம். அறிவார்ந்த பெருமக்களை, சமரசம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப எளிது. நான் ஒரு சின்ன கணக்கை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். naam tamilar katchi வச்சிருக்கக்கூடிய வாக்கு வங்கியை வைத்துக் கொண்டு சமரசம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் நினைத்தால், நோட்டுக்கும் சீட்டுக்கும் நாங்கள் ஆசைப்பட்டிருந்தால், திமுக ஸ்டாலினுக்கு அண்ணா அறிவாலயத்துக்கு ஒரே ஒரு போன் கால், 25 சீட்டும் 500 கோடி ரூபாயும் சாதாரணமாக கொட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. என்ன கணக்குன்னு கேட்கிறீங்களா? 30 லட்சம் ஓட்டு வச்சிருக்கிறோம். ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்களா? ஸ்டார் கேண்டிடேட்ல கூடவே கொடுப்பாங்க. அக்கா காலை எந்த தொகுதியில கூட 5000 ரூபாய் தருவாங்க, என்ஜாய் பண்ணுங்க. 2000 ரூபாய் வச்சுக்கோங்க. 30 லட்சம் பெருக்கல் 2000 எவ்வளோங்காச்சு? 600 கோடி. சாதாரணமாக சமரசம் செய்து கொண்டு போகலாம். ஆனால் 600 கோடி முக்கியம் அல்ல. அறிவார்ந்த பெருமக்களை, இந்த 6 தொகுதி சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட இந்த மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி தான் முக்கியம் என்று நாங்கள் தனித்து களமாடுறோம். அந்த தொகுதியில ஒன்றே ஒன்றுதான், சாமானியர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு ஒற்றை வாய்ப்பு naam tamilar katchi மட்டும்தான். அதை விட்ட வேற வழியே கிடையாது. இது காலத்தினுடைய கட்டாயம். நீங்கள் naam tamilar கட்சிக்கு வாக்களிப்பது. எவ்வளவு பயம் இருந்துச்சுன்னா இங்க சின்னத்தை முடக்கிறாங்க. நேத்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு கட்சிக்கு ஒரு சின்னத்தை கொடுத்துட்டான். எங்களுக்கு அப்புறம் கட்சி ஆரம்பிச்ச கமலஹாசனுக்கு சின்ன உறுதியாயிடுச்சு. ஆனால் திட்டமிட்டு BJP யினுடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக அதனுடைய இன்ஃபுளுன்ஸ்ல சின்னத்தை முடக்கி போட்டான். இன்றைக்கு சின்னம் தெரியாம ஓட்டு கட்டிட்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட பரிதாபத்தை எங்க மேல உண்டாக்கிட்டாங்க. அறிவார்ந்த பெருமக்களை, என்ன சின்னமோ அது முக்கியம் அல்ல, சின்னம் அல்ல முக்கியம், மாற்றத்திற்காக எண்ணம் தான் முக்கியம் என்று இந்த களத்தில் இருக்கிற அறிவார்ந்த பெருமக்களே, ஒற்றை வாய்ப்பு நீங்க தேடுங்க. நான் சொல்றதை விடுங்க, இங்க பேசுறது எல்லாத்தையும் விடுங்க. ஒரு சாதாரண ஒரு வாட்ச் வாங்க போனா தரமான வாட்ச் ஃபாஸ்ட்ராக்கா டைட்டனா என்ன பிராண்டுன்னு பாக்குறீங்க. ஒரு சாதாரண அலைபேசி வாங்க போனா இது என்ன ஜியோமியா சாம்சங்கா அந்த பாக்குறீங்கல்ல. அதே போன்று நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் தரமான வேட்பாளர் யார் என்பதை நீங்கள் தேர்வு செய்யுங்க. இவர் என்ன படிச்சிருக்கிறாரு, இவருக்கான பின்புலம் என்ன, இவர் மக்களுக்காக எந்த அளவுக்கு பணி செஞ்சிருக்கிறாரு, நாளை பின்ன இவர் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் நம்ம இவரை போய் சந்திக்க முடியுமா, நம்ம பாராளுமன்றத்துக்கு இவர் நல்ல செய்வாரா என்று தேடுங்கள். அறிவார்ந்த பெருமக்களே, நீங்கள் அப்படி தேடினீர்கள் என்றால் மயிலாடுதுறையில எத்தனை வேட்பாளர்களை நிறுத்தினாலும் சரி, நீங்கள் தேடுகிற பட்சத்தில் உங்களுடைய சரியான தேர்வாக எங்கள் அக்கா காளியம்மாள் அவர்கள் தான் வந்து நிற்பார். அவருக்கு நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்க போதோ அந்த சின்னத்துல ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.